இந்திய அரசியலமைப்போட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பஞ்சாயத் ராஜ், அதை பற்றி நம்ம இன்னைக்கு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஹிஸ்ட்ரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். மகாத்மா காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, இப்போது இந்தியாவில் இருக்க கிராமங்கள் அழிஞ்சு போச்சுன்னா மொத்தம் இந்தியாவே அழிஞ்சு போயிடும் அப்படின்னாரு. இதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2011 சென்சஸ் படி அப்ராக்சிமேட்டாக 70% இந்தியர்கள் வந்து கிராமங்களில் தான் வசிக்கிறாங்க. கிராமத்தை பேஸ் பண்ணி தான் அவங்க வாழ்வாதாரம் இருக்குது. ஸோ அதனால கிராமங்கிற விஷயத்துக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அது மொத்தம் இந்தியாவையே பாதிக்கும் அப்படின்னு சொன்னாரு. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், இந்தியாங்கிறது நிறைய கிராமங்களால நிறைந்த ஒரு நாடு. ஸோ இதோட நம்ம ஹிஸ்ட்ரி பார்த்தோம்னா, பஞ்சாயத் ராஜ்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதோட கருத்து என்னன்னா லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட், அதாவது சுய ஆட்சி முறை. அந்த ஒரு பர்டிகுலர் ஏரியால இருக்கவங்க அவங்கள தாங்களே சுயமா ஆட்சி புரிஞ்சுக்கிறது, கம்ப்ளீட்டா ஒரு கவர்மெண்ட்டை நம்பி இருக்காம அவங்களே தங்களை ஆட்சி செஞ்சுக்கிறது தான் இந்த பஞ்சாயத் ராஜோட முக்கியமான மையப்புள்ளி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ நம்ம இதோட ஹிஸ்டரியை பார்த்தோம்னா, ரிக்வேதிக், அதாவது ரிக்வேதா 4 வேதங்கள்ல அதுல ரிக்வேத ஏன்ஷியன்ட் வேதா, அந்த வேதால அந்த காலத்துல இருந்தே சபா சமிதி அப்படின்னு சொல்லிட்டு அடிப்படையான அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்துச்சு கிராம அளவுகள்ல. அடுத்து பார்த்தோம்னா தர்மசாஸ்திரா, அர்த்தசாஸ்திரா, புத்திஸ்ட் புத்தகங்கள், புத்த நூல்கள், இது எல்லாத்துலயுமே வந்து இந்த மாதிரி நம்ம இந்தியால வந்து இந்த மாதிரி கிராம சுயாட்சி இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கான குறிப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஈவன் டெல்லி சுல்தானேட் அந்த பீரியட்ல கூட நமக்கு வந்து இந்த மாதிரி கிராமங்களுக்கு சுயாட்சி இருந்துட்டு தான் இருந்துச்சு. இது எங்க அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எப்போ பிரிட்டிஷர்ஸ், அதாவது ஆங்கிலேயர்கள் எப்போ நம்ம நாட்டுக்கு வந்தாங்களோ அப்போ அவங்க கம்ப்ளீட்டா அந்த பஞ்சாயத் சிஸ்டம் அப்படிங்கறத, அந்த சுயாட்சிங்கிறத ஒன்றை கம்ப்ளீட்டா அழிச்சிட்டு ஜமீன்தாரி சிஸ்டம் அப்படிங்கிறத ஒன்று கொண்டு வந்தாங்க. பட் அப்பவும் கூட அந்த ஆங்கிலேயர்கள்ல லார்ட் ரிப்பன், கண்டிப்பா நம்ம எல்லாருமே லார்ட் ரிப்பன் பத்தி கேள்விப்பட்டிருப்போம். அவர் தான் வந்து இந்த கிராம சுயாட்சிங்கிறது ஒன்று வரணும், லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட்டுங்கிறது ஒன்று வரணுங்கிறத முக்கியமா சொன்னாரு. ஸோ அவரை வந்து நம்ம father of local self government in India அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ இப்போ நம்ம கான்ஸ்டியூஷனுக்கு வருவோம். ஸோ கான்ஸ்டியூஷன்ல பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம இது வந்து என்ன பண்ணும், இந்த கிராம சுயாட்சியோட வேலை என்ன, இந்த பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டத்தோட வேலை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டீசென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர், அதாவது அதிகாரத்தை பங்கிட்டு கொடுக்கறது. இப்போ ஒரு கிராமம், ஒரு இன்டீரியர் கிராமம் வந்து கம்ப்ளீட்டா அவங்க எல்லா விஷயத்துக்குமே தமிழக அரசை மட்டுமே அவங்க நம்பி இருக்க முடியாது. ஸோ அவங்களோட தேவைகளை நிவர்த்தி செய்ய ஒரு அமைப்பு வேணும் இல்லையா, ஒரு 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 அதிகாரம் அவங்க இருக்கணும் இல்லையா. ஸோ அந்த அதிகாரம் தான் இந்த பஞ்சாயத் ராஜ். ஸோ இப்போ வந்து என்ன பண்றோம்னா, நம்ம வந்து அதாவது பவரை பங்கிட்டு கொடுத்து மக்களுக்கான தேவைகளை நிவர்த்தி செய்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த பஞ்சாயத்து ராஜ் பற்றி எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா directive principles of state policy, அதில் வந்து ஆர்டிகல் 40ல் என்ன சொல்கிறாங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம் கொண்டு வரணும் அப்படின்னு ஒன்று சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லி பார்த்தோம்னா ஆக்சுவலாக இந்த டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசிங்கிறது ஒரு ஒரு கவர்மெண்ட்டும் விருப்பப்பட்டு அவங்க கொண்டு வரலாம், ஆனால் கொண்டு வந்தே தீரணுங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1957ல் பல்வந்த் ராய் கமிட்டி அப்படிங்கிறவங்க தான் இதுக்கு அடித்தளம் இட்டாங்க. அவங்க தான் பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம்ங்கிறது ஒரு 3 டயர் சிஸ்டம், அதாவது 3 அடுக்கு உள்ள ஒரு அமைப்பு அப்படின்னாங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜில்லா பரிஷத், அது வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல், அதாவது மாவட்ட அளவில் இருக்கும். அதுக்கு கீழே பிளாக் அண்ட் பஞ்சாயத்து சமிதி, அதாவது பிளாக் லெவல், அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஒரு மாவட்டத்துக்குள்ளேயே சின்ன சின்ன பிரிவுகளாக பிரிச்சிருப்பாங்க. அதுக்கும் கீழே என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்து, அதாவது கிராம சபை, கிராம அளவில் இருக்கிறது, ஒரு ஒரு கிராமத்துக்கும் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம்ங்கிறத எங்கே கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ராஜஸ்தானில் கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் ஆந்திர பிரதேஷ், அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. ஃபைனலாக நிறைய கமிட்டி இருந்த செட் பண்ணாங்க. Ashok Mehta committee, GKV Rao committee, LM Singhvi committee, இவங்க எல்லாருமே வந்து இந்த விஷயத்தை வந்து ரொம்ப மேம்படுத்தினாங்க, புது புது மாற்றங்கள் கொண்டு வந்து இந்த விஷயத்தை மேம்படுத்தினாங்க. ஃபைனலாக 73rd அமெண்ட்மெண்ட்ல, அதாவது 1992ல இந்த பஞ்சாயத்து ராஜுங்கிறது நம்ம இந்திய அரசியல் அமைப்பில் பார்ட் 11 ஆஃப் ஷெட்யூல் 11ல கொண்டு வந்தாங்க, ஆர்டிகல் 243க்கு கீழே. சரி, ஓகே. இந்த 73rd அமெண்ட்மெண்ட்டோட ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல் விஷயம் 3 டயர், அதாவது 3 அடுக்கு உள்ள ஒரு அமைப்பு இது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புகளில் இருக்க மெம்பர்ஸ், ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்து டைரக்ட் எலெக்ஷன் மூலியமா தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஸோ அந்த எலெக்ஷன் தேர்தலை நடத்துறது ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன், மாநில தேர்தல் ஆணையம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 21 வயசு நிரம்பினவர்கள் இந்த மாதிரி பஞ்சாயத்து எலெக்ஷன்ஸ்ல கண்டெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ரிசர்வேஷன் கொண்டு வந்தாங்க, ஷெட்யூல் காஸ்ட், SC ST கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி 1/3 பங்கு வந்து பெண்களுக்குன்னு குதிச்சாங்க. அதே மாதிரி எவ்வளோ வருஷம் காலம்னு பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் டென்யூர். ஸோ அடுத்து அந்த 5 இயர்ஸ் முடிஞ்சு 6 மாசத்துக்குள்ள அடுத்த எலெக்ஷன்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஜில்லா பரிஷத்துங்கிறது டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு சேர் பர்சன் இருப்பாங்க. ஒரு மாசத்துக்கு ஒருக்க அவங்க மீட் பண்ணி அந்த மாவட்டத்தில் என்ன மாற்றம் கொண்டு வரணுங்கிறத பற்றி பேசுவாங்க. அடுத்து பஞ்சாயத்து சமிதி, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் லெவலுக்கு கீழே சில பிரிவுகளாக டிவிஷன்ஸாக பிரித்து அவங்க அதை அட்மினிஸ்டர் பண்ணுவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்து, அதாவது கிராம சபை, அந்தந்த கிராம மக்கள் கூடி அவங்களுக்கான தேவைகளை நிவர்த்தி பண்ணிக்குவாங்க.
ஸோ இதில் நம்ம இதோட பெஸ்ட் பாசிட்டிவ்ஸ் எல்லாம் பார்த்தோம். இதோட நெகட்டிவ் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரே முக்கியமான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா நிதி பற்றாக்குறை. கிராம சபைகளில் இந்த பஞ்சாயத் விஷயத்துல நமக்கு பிரச்சனை எங்கே வரும்னா கிராம சபைகளில் தான் ரொம்ப பெரிய பிரச்சனை வரும். நிதி பற்றாக்குறை தான் மிகப்பெரிய பிரச்சனையாக நிற்கும். ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா காஸ்டிசம், அதாவது ஜாதி வேறுபாடுகள் காரணமாக சில பிரச்சனைகள் எல்லாம். மற்றபடி இந்த பஞ்சாயத்து சிஸ்டம்ங்கிறது ஒரு அருமையான விஷயம். ஏன்னா நம்ம வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஜனநாயக நாட்டில் நம்ம எல்லா விஷயத்துக்காக ஒரு அரசை மட்டுமே நம்ம நாடி போக முடியாது. ஸோ இந்த டீசென்ட்ரலைசேஷன், அதாவது பதவி பங்கீடு, அதிகார பங்கீடுங்கிறது நம்ம பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அந்த அவேர்னஸ் நமக்கு இருக்கிறது இல்லை. ஒரு பஞ்சாயத்து, ஒரு கிராம சபையோட பவர் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியறது கிடையாது. அது ரொம்ப கேஷுவலாக எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, அவேர்னஸ் கிரியேட் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.